ஹமாஸ் தலைவர் ismail haniyeh கொல்லப்பட்டதுல ஒரு மர்மம் இருக்கு, அதை பத்தின ஒரு புதிய தகவல் வந்திருக்கு, அதை கேட்கும் போதே அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன தகவல் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஹனியே கொல்லப்பட்டது வான்வழி தாக்குதல் மூலமா அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருந்தது. ஆனா இப்போ வந்திருக்கக்கூடிய செய்தி முற்றிலும் வேறாக இருக்கிறது. ismail haniyeh வெடிகுண்டு வைத்துதான் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் பிரிவு தலைவராக இருந்த ismail haniyeh அவர் கத்தார்ல தான் இருந்தாரு. எப்பயாவது பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கோ இல்ல அரசு நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதுக்கோ வெளிநாடுகளுக்கு வருவார். அப்படி அவர் ஈரான் தலைநகர் தெஹ்ரான்ல அந்த நாட்டினுடைய அதிபர் பதவியேற்பு விழாவுக்கு வந்து அந்த விழால கலந்துக்கிட்டு எல்லாரோடையும் பேசி அந்த நிகழ்ச்சியிலிருந்து கிளம்பி அவருடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு போறாரு. அவருடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு போன சில மணி நேரங்கள்ல அதிகாலை நேரத்துல திடீர்னு அங்க ஒரு பெரிய வெடி சத்தம் கேக்குது. அதன் பிறகு அங்க போய் பார்த்தா அந்த கட்டிடம் உருகுலைந்து போயிருக்கிறது. அதன் உள்ளே இருந்த ஹமாஸ் தலைவர் ismail haniyeh படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வருது. அவரோட சேர்ந்து அவருடைய பாடிகார்டு ஒருத்தரும் கொல்லப்பட்டிருக்கிறார். முதல்ல வந்த நியூஸ் என்ன அப்படின்னா, வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்காங்க, மிசைல்ஸை வச்சு தாக்கியிருக்காங்க, அதுக்கப்புறமா தான் இவர் இறந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்தது. ஆனா இப்போ சில ஊடகங்கள்ல எந்த மாதிரி செய்தி வந்திருக்கு அப்படின்னா, ismail haniyeh குண்டு வைத்து கொல்லப்பட்டிருக்கிறார். ரொம்ப பாதுகாப்பு அதிகம் இருக்கக்கூடிய பகுதி, அங்க எப்படி குண்டு வைக்கப்பட்டது? மத்திய கிழக்கை சேர்ந்த சில அதிகாரிகள் நியூயார்க் டைம்ஸ்க்கு கொடுத்திருக்கக்கூடிய தகவல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ismail haniyeh தங்கக்கூடிய அந்த விருந்தினர் மாளிகையை ரெண்டு மாதத்துக்கும் மேலா கண்காணிச்சிருக்காங்க, உளவு பார்த்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்து இவர் வந்தா இங்கதான் தங்குவாரு, தங்கும் போது எப்படி அவரை கொல்றது அப்படிங்கிற ஒரு சதி திட்டத்தை தீட்டியிருக்காங்க. அதே நேரத்துல இவ்வளவு பாதுகாப்பு இருக்கக்கூடிய அந்த விருந்தினர் மாளிகைக்குள்ள ஒரு வெடிகுண்டை ரகசியமா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே கொண்டு போய் உள்ள வச்சிருக்கிறதாவும் அந்த அதிகாரிகள் தகவல் கொடுத்திருக்காங்க. இந்த விருந்தினர் மாளிகை நம்ம நினைக்கிற மாதிரி அவ்வளவு சாதாரணமான விருந்தினர் மாளிகை கிடையாது. பாதுகாப்பு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுவும் ismail haniyeh வந்தாரு, வந்து அங்க தங்குறாரு அப்படின்னா அவருக்கு எவ்வளவு அச்சுறுத்தல்கள் இருக்கு, எந்த அளவுக்கு அவரை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது அந்த நாட்டை சேர்ந்த பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் ஈரான் நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய புரட்சிகர காவலர்கள் ஐஆர்ஜிசின்னு சொல்றாங்க, இவங்க தான் அந்த கெஸ்ட் ஹவுஸை பாதுகாக்கக்கூடிய பணிகள்ல ஈடுபட்டிருப்பாங்க. வடக்கு தெஹ்ரான்ல இருக்கக்கூடிய நெஷாட் அப்படிங்கிற ஒரு பெரிய கேம்பஸ், அந்த கேம்பஸ்குள்ளதான் இந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு ismail haniyeh வருவாருங்கிறத முன்கூட்டியே கணிச்சுதான் வெடிகுண்டை அங்க மறைமுகமா வச்சிருக்காங்க. அவர் வராரு, வந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு, நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அங்கிருந்து புறப்பட்டு கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்து சேர்ந்து விட்டார் என்கிற தகவல் கிடைத்த பிறகு வெடிகுண்டை தொலை தூரத்துல இருந்து இயக்குறாங்க, ரிமோட் மூலமா இயக்குறாங்க. ரிமோட் வெடிகுண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைப் வெடிகுண்டை தான் அங்க வச்சிருப்பதாகவும், ismail haniyeh அங்க உள்ள வந்துட்டார் அப்படிங்கிறத உறுதி செய்த பிறகு ரொம்ப தூரத்துல இருந்து ரிமோட் மூலமாக இந்த வெடிகுண்டை வெடிக்க செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை மத்திய கிழக்கு அதிகாரிகள் சிலர் ஒரு செய்தி ஊடகத்துக்கு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எல்லாரும் வான்வழி தாக்குதல் மூலமா தான் ஹமாஸினுடைய தலைவர் கொல்லப்பட்டார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு பகிரங்கமா அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி அந்த நாட்டு ஊடகங்கள்ல வெளியாகி இருக்கு. அந்த வெடிகுண்டுக்கு சாரி அது மட்டும் இல்லாம அந்த வெடிகுண்டு வெடித்த பிறகு அந்த இடம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் பாதுகாப்பு அதிகாரிகள் அவங்க பேரை குறிப்பிடாம சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பில்டிங் பல இடங்கள்ல நொறுங்கி போயிருந்தது, ஜன்னல்கள் செதறி கிடந்தது, அங்க ஒரு பெரிய காம்பவுண்ட் வால் இருந்ததாகவும் அந்த காம்பவுண்ட் வாலும் கொலாப்ஸ் ஆகி போனதாகவும் அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கத்தார்ல தான் ismail haniyeh ரொம்ப நாளா வசிச்சிட்டு இருக்காரு. அங்க இருந்தபடிதான் போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை, அமைதி பேச்சுவார்த்தை போன்ற வேலைகள் எல்லாம் ஈடுபடுவாரு. இந்த சூழ்நிலையில என்ன பண்றாருன்னா, இவர் இங்க வந்து போறதை முன்னாடி கண்காணிச்சிருக்காங்க. இவர் கத்தார்ல இருந்து தெஹரானுக்கு வராரு அப்படின்னா அவர் எங்க தங்குறாரு, இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு எத்தனை முறை வராரு, எப்படியெல்லாம் வராரு அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து கண்காணிச்சு அவர் எப்பெல்லாம் இங்க வராரோ இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தான் தங்குறாரு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ண பிறகுதான் அவரை இங்க கொல்லணும்னு திட்டமிடுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவரை கொல்வதற்கு மூன்று முறைக்கு மேல முயற்சி நடந்திருக்கிறதாவும் சொல்றாங்க. ஒரு முறை அவர் வீட்டுல இருக்கும்போது வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்காங்க, அதுல இருந்து அவர் எஸ்கேப் ஆகுறாரு. இன்னொரு முறை அவருடைய ஆபீஸ் மேலையும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, நல்ல வேளை அந்த நேரத்துல அவர் அங்க இல்லைன்னு சொல்றாங்க. இப்படி பல முறை அவரை கொல்வதற்கு முயற்சி செய்திருந்த நிலையில அவர் இங்க வந்து தங்கும் போது எளிதாக அவரை தாக்குதல் நடத்தி கொல்லலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. முதல்ல வந்து அவர் கொல்லப்பட்டார்னு சொன்னதுமே வான்வழி தாக்குதல்னு சொல்லும் போது எல்லாருமே என்ன கேள்வி எழுப்புனாங்கன்னா, ஈரான்ல பயங்கரமான ஒரு பாதுகாப்பு இருக்கும், அவ்வளவு சாதாரணமா ஒரு மிசைல் வச்சோ இல்லை ஏதோ ஒரு வகையில ட்ரோன் வச்சோ எல்லாம் கொன்னுட முடியாது, அதுவும் இவர் தங்குறாருன்னு சொன்னா பாதுகாப்பு அங்க பல மடங்கு பலப்படுத்தப்பட்டிருக்கும், அப்படி இருக்கும்போது எப்படி கொன்னாங்க, இது வாய்ப்பே இல்லைன்னு சில பேர் சொன்னாங்க. அதையெல்லாம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில தான் இப்போ வந்திருக்கக்கூடிய செய்தி இருக்கு. ஏன்னா அமெரிக்கா அவரை ஒரு பயங்கரவாதியாக அறிவித்திருக்கிறது. அதே நேரத்துல அவர் நாட்டை சேர்ந்த மக்களுக்கு அவர் ஒரு பெரிய ஆளா பாக்குறாங்க, அவரை ஒரு கடவுள் மாதிரி பாக்குறாங்க. இப்படி ரெண்டு சைடு இருக்கு அவருக்கு. அப்படி இருக்கும்போது பாதுகாப்பு அச்சுறுத்தல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதை உணர்ந்துதான் அவர் எப்பவுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருந்ததாகவும் சொல்றாங்க. அவருடைய குடும்பத்தை சேர்ந்த அவருடைய மகன்கள் இவங்க எல்லாருமே வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. எப்போ வந்து போர் ஆரம்பிச்சதோ அதுல இருந்தே வந்து இவர் மீதான அந்த கண்காணிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. இன்டெலிஜென்ஸ் இவரை பத்தி தகவலை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இஸ்ரேல் இவர் எங்கெங்கெல்லாம் போறாரு அப்படிங்கிறத கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதே நேரத்துல ismail haniyeh கொல்லப்பட்ட சில மணி நேரங்கள்லேயே என்ன சொன்னாங்கன்னா, இந்த படுகொலைக்கு காரணம் இஸ்ரேல் தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஈரானும் முன்வைத்தது, ஹமாஸ் அமைப்பு முன்வைத்தது. ஆனா அதுக்கு அதிகாரப்பூர்வமா இஸ்ரேல் நாட்டினுடைய அரசாங்கம் பேசலைனாலும் அந்த நாட்டினுடைய இராணுவம் பதில் சொல்லியிருக்கு. இவருடைய மரணத்துக்கோ இல்லை இவருடைய படுகொலைக்கோ நாங்க பொறுப்பேற்க முடியாது, அதுல நாங்க ஈடுபடலை அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் நாட்டினுடைய இராணுவம் தெரிவித்திருக்கிறது. இருந்தாலும் எல்லாருடைய சந்தேகமும் இஸ்ரேலை நோக்கி தான் முன்வைக்கப்படுகிறது. காரணம் அவங்களுடைய நடவடிக்கை. அவங்க வந்து பல முறை இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. இவர் கொல்லப்படுவதற்கு ஒரு நாளுக்கு முன்னாடி ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த ஒரு முக்கிய தளபதியும் கொல்லப்படுறாரு. ஆனா அது நாங்க தான் பண்ணோம்னு இஸ்ரேல் பொறுப்பேற்றுக்கிறாங்க. இவருடைய படுகொலைக்கு இதுவரைக்கும் இஸ்ரேல் பொறுப்பேற்கவில்லை. இப்படியான சூழல்ல தான் அங்க ஒரு போர் பதற்றமும் உருவாகி இருக்கிறது. என்ன காரணம் இஸ்ரேல் இப்படியான ஒரு படுகொலையை நிகழ்த்தியிருப்பதன் மூலமாக அவங்கள பழிவாங்கிறதுக்காக ஈரானும் சரி, ஈரானுடைய ஆதரவு படைகளான ஹமாஸ், ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகள்லாம் இஸ்ரேல் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தியே தீர்வோம்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதுவும் ஹமாஸ் தலைவர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அதற்கு பழி வாங்குவதற்கான ஒரு பதிலடி தாக்குதலை நடத்தியே தீர்வோம்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அங்க ஒரு பெரிய போர் பதட்டம் இருக்கு. இது ஈரான் இஸ்ரேல் மட்டும் இல்லாம மத்திய கிழக்கு நாடுகள்லயே வந்து ஒரு பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. எப்போ போர் வரும்னு தெரியாத ஒரு நிலைமை, மூன்றாவது உலக போர் வந்துருமோ அப்படிங்கிற பயம், இது எல்லாமே வந்து இஸ்ரேலினுடைய நடவடிக்கைக்கு ஈரான் தரக்கூடிய பதிலடியாக இருக்குங்கிறதுனால எல்லோரும் வந்து இப்ப அங்க போர் நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறதான் பெரிதும் எதிர்பார்க்கிறாங்க. உலக அளவில் இருக்கக்கூடிய வல்லரசு நாடுகளும் கூட போர் வேணாம் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியா நம்புறாங்க. அதை பத்தி தான் பேசுறாங்க. அமெரிக்காவும் கூட வெளிப்படையா பேசும்போது போர் வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லோருக்கும் அங்க ஒரு பயமா இருக்கு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நிகழ்வுகளை நீங்க தொடர்ந்து பாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.